வணக்கம். நிறுத்தக்குறிகளில் இன்று நாம் ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி எந்தெந்த இடங்களில் இட்டு எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒற்றை மேற்கோள் குறி வந்து இந்த மாதிரி தான் போடுறது. இது எந்தெந்த இடங்களை நம்ம பயன்படுத்துகிறோன்னா, இப்போ வந்து கட்டுரை எழுதுகிறோம், உரைநடை, கதைகள் எழுதும் பொழுது, ஒரு இலக்கணத்தை பாடம் எழுதும் பொழுது இந்த ஒற்றை மேற்கோள் குறி நிறைய இடங்களில் நம்ம பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த ஒற்றை மேற்கோள் குறி பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் பொழுது நம்ம இந்த ஒற்றை மேற்கோள் குறி இடணும். மூணாவது, இரட்டை மேற்கோள் குறியில் இன்னொரு கூற்று உட்பட்டு வரும் பொழுதும் நம்ம வந்து இந்த ஒற்றை மேற்கோள் குறியை இட்டு எழுதணும். இப்போ தனி சொல்லையோங்கிறத நல்ல அப்படிங்கிற இடத்துல நம்ம ஒற்றை மேற்கோள் குறி இடுறோம். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, கூட்டத்தின் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைப்பிள்ளை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இதில் பாருங்கள், கூட்டத்தின் தலைவர் அப்படிங்கிற இடத்துல கமா போட்டிருக்கோம். அதற்கடுத்து இரட்டை மேற்கோள் குறி அறிஞர் அண்ணா அவர்கள் தலைப்பிள்ளை. அப்போ இந்த தலைப்பிள்ளைங்கிற தலைப்பில் தான் பேசுகிறாரு அப்படிங்கிறத அப்போ என்னது, இந்த தனி சொல்லை வந்து விளக்கி காட்டணும். அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன வந்திருக்கு, ஒற்றை மேற்கோள் குறி என்னும் தலைப்பில் பேசுவார். அப்போ இந்த முழுமையான தொடரில் வந்து இரட்டை மேற்கோள் குறி இட்டு காட்டிருக்கிறாங்க. இதற்கு வந்து உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாடத்திலேயே இருக்குது. இங்கே பாருங்களேன், இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், பால் பருகினான் வெண்முத்து. இதில் பார்த்திங்கன்னா முதல் தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபு. இப்போ இந்த இடத்துல ஐயில் வந்து ஒற்றை மேற்கோள் குறி இட்டு காட்டிருக்காங்க, வேற்றுமை உருபும். அடுத்த தொடரில் வெண்மையான முத்து, அப்போ மை என்னும் விகுதியும். அப்போ இந்த இடத்துல ஒற்றை மேற்கோள் குறி எடுத்திருக்காங்க. ஆன அப்படிங்கிற இடத்துல உருவு வந்திருக்கிறதையும் ஒற்றை மேற்கோள் குறியிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கிறாங்க. இதுபோல் தனி சொல்லாக இருந்தாலும் தனி எழுத்தாக இருந்தாலும் அதை விளக்கி காட்டக்கூடிய இடங்களை நம்ம வந்து என்ன செய்யணும், ஒற்றை மேற்கோள் குறியிட்டு எழுதணும். அதற்கு அடுத்து இரட்டை மேற்கோள் குறி. இதுதான் வந்து உங்களுக்கு இரட்டை மேற்கோள் குறி. அதாவது நேர்கூற்றுகளிலும் நேர்கூற்று வாக்கியம் எழுதுவோம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இரட்டை மேற்கோள் குறியிட்டு எழுதணும். அதுபோல் செய்யுள் அடிகள் பொன்மொழிகளையோ குறிப்பிடும் பொழுது, இப்போ நம்ம வந்து ஒரு கட்டுரை எழுதுகிறோம் அல்லது கதை எழுதுகிறாங்க, அப்போ வந்து நம்ம அதை வந்து விளக்குவதற்காக நம்ம வந்து செய்யுள் அடிகளை இணைத்து எழுதுவோம். பொன்மொழிகள், பழமொழிகள் இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்வோம், இணைத்து தான் அதை எழுதுவோம். அப்போ தான் வந்து அந்த கதை வந்து உங்களுக்கு அழகாக இருக்கும், பொருள் நல்லா இருக்கும். அதற்காக தான் அந்த மாதிரி இரட்டை மேற்கோள் குறி எட்டு எழுதணும். இப்போ இதற்கு உதாரணம் எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, திரு வி கா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். அப்போ மாணவர்களிடம் அந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறி போட்டு படியுங்கள்ங்கிறதுல வந்து அரைப்புள்ளி வந்திருக்கு. இன்பம் நுகருங்கள் வரைக்கும் சொல்லியிருக்கிறதால இந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறி இட்டு முடிச்சிருக்காங்க என்று கூறினார். இதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய உதாரணம் வந்து நீங்கள் வந்து உரைநடையில் பார்க்கலாம், இலக்கணத்தில் பார்க்கலாம், விரிவானத்தில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், உனக்கு பாவு ஓடணுமா வேண்டாமா, இந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறியிட்டு அவங்க வந்தாலும் நீ விடமாட்டே போலிருக்கே அப்படின்னு சொல்கிற இடத்துல வந்து இரட்டை மேற்கோள் குறியிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதே போல் பாருங்கள், அவ்வளவுதானா, இதோ எழுப்புறேன், இந்த இடத்துல இரட்டை மேற்கோள் குறியிட்டிருக்கிறாங்க. ஏ ஒச்சு எந்திரி புள்ள அப்படிங்கிற இடத்துலையும் இரட்டை மேற்கோள் குறி காட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இரட்டை மேற்கோள் குறியும் சரியான இடத்துல இட்டு எழுதுனா அந்த கதையாக இருந்தாலும் கட்டுரையாக இருந்தாலும் உரைநடையாக இருந்தாலும் மிகவும் அழகாக பொருள் தரும், நயத்துடன் இருக்கும் என்று கூறி உரிய இடங்களில் வந்து இரட்டை மேற்கோள் குறி ஒற்றை மேற்கோள் குறி இட்டு எழுதவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.